அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜூன்.18 ஆனி 4 ஞானப்பிறவி. பரம்பொருளே, உன்னை நான் அறிந்து கொள்ளும் பொழுது பெருவாழ்வு என்னும் புதிய பிறவி எடுக்கிறேன். உடல்கள் பல எடுப்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. புதிய உடல் எடுத்திருப்பதை குறித்து மனிதன் மகிழ்ந்திருக்க வேண்டியதில்லை. ஞானம் உதயமாகும் பொழுது இறைவனது மகிமை உள்ளபடி தெரிகிறது. ஞானத்தில் பிறந்திருப்பவரே நல்வாழ்வு வாழ்கின்றனர். உள்ளும் புறமும் தெய்வ சாநித்தியத்தை உணர்பவரும் அவர்களேயாம். அன்று நான் பிறந்திலேன், பிறந்த பின் மறந்திலேன், நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே. திருமழிசை ஆழ்வார். ஞானப்பிறவி. ஞானப்பிறவி அப்படின்னா அருட்பிறவி, ஆன்மீகத்தில் புதிய பிறவி, ஆன்மாவை பற்றிய இறைவனை பற்றிய ஞானத்தை பெறுகின்றதனால் வரக்கூடிய புதுவாழ்வு. என்ன சொல்றார் சுவாமிஜின்னு பார்ப்போம். பரம்பொருளே, உன்னை நான் அறிந்து கொள்ளும் பொழுது பெருவாழ்வு என்னும் புதிய பிறவி எடுக்கிறேன். புதிய பிறவி. புதிய பிறவினா என்ன? அதே உடல்தான், ஆனா மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த மாற்றம் உள்ளத்தில். என்ன மாற்றம் அது? உன்னை நான் அறிந்து கொள்ளும் பொழுது. இதுவரையிலும் நான் எதை அறிந்தேன்? உலகை அறிந்தேன். நான் இந்த உடல்தான் என்று நினைத்து கொண்டு இந்த உடலை பற்றியும் அதனுடைய அனுபவங்களை பற்றியும் ஓரளவு அறிந்தேன். உலகத்தை பற்றியும் ஒரு சிறிது அறிந்தேன். இப்படி நான் அறிவோட ஞானத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனா இப்போ எனக்கு புது பிறவி கிடைச்ச மாதிரி ஒரு புது அனுபவம். என்ன? உன்னை பற்றிய அறிவு எனக்கு உண்டானது. உன்னை நான் அறிந்து கொள்ளும் பொழுது, உன்னை யாரை? பரம்பொருளே, எல்லாவற்றிலும் மேலானவனே. இந்த உலகம், இந்த உடல், இந்த மனது இவை அனைத்திற்கும் மேலானவனாய், இவை அனைத்தையும் தாங்கிக் கொண்டு இருப்பவனாய் விளங்குகின்ற சத்திய வஸ்துவாகிய இறைவா, பரம்பொருளே, உன்னை நான் அறிந்து கொள்ளும் பொழுது, உன்னை பற்றிய மெய் அறிவு என் உள்ளத்தில் உதிக்கும் பொழுது என்னாகிறது? பெருவாழ்வு என்னும் புதிய பிறவி எடுக்கிறேன். ஆளே புதுசா பிறந்த மாதிரி ஆகிவிட்டது. உலகம், உடல், உடல் வாழ்க்கை, மனது இவற்றை குறித்து இதுகாரும் நான் கொண்டிருந்த கருத்துக்களெல்லாம் மாறிவிட்டன. உலகத்திலிருந்து எதிர்பார்ப்புகள் எனக்கு இருந்தனவே அவையெல்லாம் போய்விட்டன. ஏமாற்றங்கள், துன்ப துயரங்கள் இவற்றையெல்லாம் நான் விட்டுவிட்டேன். இப்பொழுது நான் ஒரு புது வாழ்வு வாழத் தொடங்கியிருக்கின்றேன்.
அது பற்றி மேலும் சுவாமிஜி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். உடல்கள் பல எடுப்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. விலங்குகள், புழு பூச்சிகள் கூட புது உடல் பெறுகின்றன. அதைத்தான் சாதாரணமா பிறவின்னு சொல்றோம். தாயின் வயிற்றிலிருந்தோ ஒரு முட்டையிலிருந்து உருப்பெற்று முட்டையை உடைத்துக் கொண்டோ பல வகைகளிலே உயிர்கள் பிறக்கின்றன. அதாவது புது உடல் எடுத்து தோன்றுகின்றன, உலகிலே வாழ்க்கையை துவக்குகின்றன. அதை பிறவின்னு சொல்றோம். அப்படி பல உடல்கள் எடுப்பது உயிர்களுக்கு பொதுவானது. எல்லாரும் தான் அதை செய்யறாங்க, எல்லா உயிர்களும் தான். மனிதன் மட்டுமல்ல, சிற்றுயிர்கள் கூட, புழு பூச்சிகள் கூட புதிய உடல் எடுத்து புது வாழ்வை துவக்குகின்றன. அது குறித்து, புதிய உடல் எடுத்திருப்பதை குறித்து மனிதன் மகிழ்ந்திருக்க வேண்டியதில்லை. வீட்டுல சாதாரண ஒரு குழந்தை பிறந்தா ரொம்ப சந்தோஷமான விஷயமா அது இனிப்பு கொடுத்து கொண்டாடி மகிழ்கிறோம். சுவாமிஜி சொல்றாங்க, புதிய உடல் எடுத்திருப்பதை குறித்து மனிதன் மகிழ்ந்திருக்க வேண்டியதில்லை. தனக்கு பிறவி கிடைத்திருக்குன்னு என்று உடல் வாழ்க்கை குறித்தோ அல்லது குழந்தை பிறந்திருக்குன்னு அடுத்தவங்களுடைய அந்த புதிய உடல் வாழ்க்கை குறித்தோ நீ ரொம்ப ஒண்ணு மகிழ்ச்சிப்பட்டுக்க வேண்டியதில்லை. பின்ன என்ன செய்யணும்னா, ஞானம் உதயமாகும் பொழுது இறைவனது மகிமை உள்ளபடி தெரிகிறது. எப்பொழுது உனக்கு புதிய பிறவி உண்டாகிறது? இதே உடலிலேயே, புது உடல் எடுக்கல, இதே உடலிலேயே, ஆனால் உள்ளம் மட்டும் மாறி அமைகிறது. எப்படி? அங்கு ஞானம் உதயமாகின்றது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே ஏதோ ஒரு காரணத்தை முன்னிட்டு மெய்யறிவு உள்ளத்தில் வடிவெடுக்கிறது. அந்த மெய்யறிவு தோன்றும் பொழுது எப்படி சூரியன் உதித்த போது இருளெல்லாம் விலகி பொருட்கள் உள்ளபடி விளங்குகின்றனவோ அதுபோல இந்த ஞான சூரியன் உள்ளத்தில் உதயமாகும் பொழுது தன்னை பற்றியும் உலகை பற்றியுமான உண்மையான அறிவு இவனுக்கு உண்டாகிறது. அதுவே புதிய ஞான பிறவி ஆகிறது. ஞானம் உதயமாகும் பொழுது இறைவனது மகிமை உள்ளபடி தெரிகிறது. திருவண்ணாமலையிலே வாழ்ந்து வந்த அருணகிரி என்கின்ற அந்த இளைஞர் ரொம்ப இந்திரிய சுகங்களிலே ஈடுபட்டு எல்லை மீறி போனார். எல்லா பணத்தையும் அழிச்சிட்டாரு பெண்கள் பின்னாடி அலைஞ்சதுனால. அப்போ உடலிலேயும் நோய் வந்து விட்டது, பணம் இல்லை, யாருடைய ஆதரவும் அவருக்கு இல்லை. அப்ப எதுக்கு இந்த வாழ்க்கை, நாம் இதை மாய்த்து கொள்ளலாம் என்று நினைத்து கோயில் கோபுரத்திலே ஏறி அந்த உயரத்திலே இந்த கீழே விழுந்து தன்னை மாய்த்து கொள்ளலாம் என்று ஏறிவிட்டார். அப்படி ஏறி கீழே விழப்போகிறவரை இறைவன் முருகப்பெருமான் வந்து தடுத்தாட்கொண்டான். அவரை தாங்கி பிடித்து உயிரை காப்பாற்றுகிறார். அப்போ அவர் சொல்றார், முருகப்பெருமான் சொல்றார், சும்மா இரு சொல்லற, அவ்வளவுதான் உபதேசம். அந்த ஒரு வார்த்தை, சும்மா இரு சொல்லற. வார்த்தைகளை லபலபான்னு கொட்டிட்டே இருக்காம அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டார். ஆனா முருகப்பெருமான் திருக்கரங்களால் இவருடைய அருணகிரியினுடைய மேனியை தொட்டு தூக்கி காப்பாற்றி நிறுத்தி, வாயில கேட்கும்படியா, இதயத்துக்குள்ள சென்று தைக்கும்படியா ஒரு உபதேசத்தையும் சொன்ன உடனே இவருக்கு ஒன்று விளங்கியது, உண்மை விளங்கியது. இறைவனை பற்றிய உண்மை இவர் உள்ளத்தில் உதயமாயிற்று. அவர் சும்மா இருந்தார். உள்ளே இறைவனின் சொரூபம் தன்னை விளக்கியது. சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே, எனக்கு ஒன்னும் தெரியலையே அப்படின்னு சொல்றார். ஆனா அது ஒன்னும் தெரியாத நிலை அல்ல, உண்மையில் எல்லாம் தெரிந்த நிலை, இறைவனை தெரிந்த நிலை, அதனால் அமைதி நிலை. அப்படி அவனுக்கு உள்ளத்திலே ஞானத்தில் ஒரு புதுப்பிறவி எடுத்து விட்டார் அருணகிரி. இப்பொழுது அவர் அருணகிரிநாதர். அருணகிரி இறைவனுக்கு ஆட்பட்டு முருகப்பெருமானின் மகிமையை பறைசாற்றிக் கொண்டு அவர் பக்தி பாடல்கள் எல்லாம் பாடும் பொழுது மக்கள் அவர் ஒரு மகானாக மிளிர்வதைக் கண்டார்கள். அதனால அருணகிரியை அருணகிரிநாதர் என்று அழைத்தார்கள். அப்போ அவருக்குள்ளே அந்த புதிய பிறவி எது? உடலில் ஏற்பட்ட மாற்றம் அல்ல, உள்ளத்தில் வந்த மாற்றம். அது எப்படி வந்தது அந்த மாற்றம்? இறைவனை பற்றிய அறிவு ஏதோ ஒரு சூழலிலே இவனுக்கு உண்டாகின்றது. குரு உபதேசம் கிடைத்து இறைவனை பற்றி உணர்ந்து மனதிலே இவனுக்கு புது வாழ்வு பிறக்கிறது. ஞானம் உதயமாகும் பொழுது இறைவனது மகிமை உள்ளபடி தெரிகிறது. சரி, இந்த ஞானம் பிறந்ததின் விளைவு எப்படி இருக்கும்? அவர்களுடைய வாழ்க்கை பார்த்தால் நமக்கு அது தெரியுமா? தெரியும். ஞானத்தில் பிறந்திருப்பவரே நல்வாழ்வு வாழ்கின்றனர். ஞானத்தில் பிறந்தவர்களுக்கு, அதாவது ஞானம் யார் உள்ளத்தில் உதயமாகிவிட்டதோ அவர்களுக்கு முன்பு போல ஆசை வயப்பட்டு தவறுகள் செய்யவே முடியாது. ஆசை வயப்பட மாட்டார்கள். எனவே தவறு செய்ய மாட்டார்கள். அதர்மத்தை எக்காரணம் கொண்டும் பின்பற்ற மாட்டார்கள். அவர்களிடம் இருந்த குணக்கேடுகளெல்லாம் நீங்கிவிடும். உண்மையில் புத்தம் புதிய நல்வாழ்வு வாழ்ந்து இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணமதை திண்ணமதாய் இசைத்துக் கொண்டு உள்ளத்தில் உறுதியோடு நல்வாழ்வில் தெளிவாக உறுதியாக அடியெடுத்து வைப்பார்கள். ஏற்கனவே நல்லவர்களா இருந்திருக்கலாம், இப்பொழுது ஞானம் வந்திருக்கலாம். அப்போ அந்த நலனிலே மீண்டும் உறுதி பெறுகிறார்கள். ஏதேனும் கேடு செய்திருக்கலாம், இறையருளால் அந்த கேட்டினை முற்றிலுமாக துறந்து புதிய நல்வாழ்வு வாழ்கிறார்கள். அப்போ உண்மையான ஞானியோ உண்மையான பக்தனோ அதர்மமான வழியில போக மாட்டான். யார் ஒருவன் கெட்ட குணங்கள், அதாவது பொய் சொல்றது, அடுத்தவங்களை ஏமாத்துறது, சுயநலமா இருக்கிறது, இது போன்ற தீய குணங்களையும் வைத்துக்கொண்டு நான் பக்தன், கடவுளை பார்த்து விட்டேன் என்று சொல்கிறானோ அவனுடைய பக்தி கடவுள் தரிசனம் எல்லாம் பொய். உண்மையிலே கடவுளை தரிசிச்சிருந்தா, உண்மையான பக்தி இருந்தா அவன்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கேடுகள் எல்லாம், பொய் சொல்றது, இது போன்ற கெட்ட பழக்கங்கள் எல்லாம், மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய இயல்பு எல்லாம் நீங்கிவிடும். அது மாறி முற்றிலும் நல்லவனாக அவன் மாறி அமைந்து விடுவான். அப்படி நல்லவனாக திகழ்ந்தால்தான் அவன் பக்தி செய்கிறான் என்று பொருள். நல்வாழ்வு வாழ்கின்றனர்.
அப்புறம் அந்த நல்வாழ்வின் விளைவாக நல்ல குணங்கள், தர்மம் வந்தது மட்டும்தானா? இல்ல, இது ஞான பிறவி அல்லவா, ஞானத்தை பெற்றிருக்கிறார் அல்லவா. அதனால என்ன ஆயிடும்னா உள்ளும் புறமும் தெய்வ சாநித்தியத்தை உணர்பவரும் அவர்களே. இதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தான்? அப்பப்ப நினைச்சா ஒரு வீட்டுல ஒரு கஷ்டம் வந்ததுன்னா அதை போக்குறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வருவான். அப்பப்போ தோணும் போது போய்க்கலாம், நமக்கு தான் அந்த உரிமை இருக்கே, கட்டாயம் இந்த கிழமையில வந்து சேரணும் அப்படின்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. நமக்கு தோணும் போது போய் சாமியை கும்பிட்டுப்போம். அப்படி இருந்தவன் இப்போ ஞானம் பெற்ற பிறகு அந்த இறைவனை எங்க பார்க்கிறான்? கோயிலில் மட்டுமல்ல, உடல் எங்க இருக்கோ அந்த இடத்துல நான் இறைவனை உணர முடியும். ஏன்னா என் உள்ளத்துக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுகிறான். உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஆலயம் என்பது அவனுக்கு தெள்ளத் தெளிய அறிந்த ஓர் உண்மையாகி விடுகிறது. அப்போ கடவுளை தேடி எங்கும் அலைய வேண்டாம், எனக்குள்ளேயே அவன் இருக்கிறான் என்று ஒரு பத்திரமான முக்கியமான ஒரு பொக்கிஷத்தை வச்சிருக்கிறவன் மாதிரி உணர்கிறான். ஏன்? எனக்குள்ளே இறைவன் இருக்கிறான். அன்னை சாரதா தேவியார் சொல்றாங்க, சிறு வயதுல 14 வயது சிறுமியாக இருக்கும் பொழுது குருதேவருடைய உபதேசம், இதோ பார், இந்த சந்திரன் எல்லோருக்கும் மாமா, குழந்தைகளுக்கெல்லாம் சந்த மாமா, சந்திரன் அம்புலி மாமா அப்படின்னு சொல்றோம். இந்த சந்திரன் உன்னுடைய மாமா, எல்லா குழந்தைகளுக்கும் மாமா. அது போல இறைவன் எல்லா உயிர்களுக்கும் தந்தையாகிறான், அவனை வணங்க வேண்டும், அதுதான் வாழ்க்கையின் நோக்கம் அப்படின்னு அந்த சின்ன பொண்ணு கிட்ட உபதேசம் பண்றார் குருதேவர். அந்த உபதேசத்தை கேட்ட பொழுது அவருக்கு எப்படி இருந்ததா, உள்ளத்தில் பூரண கும்பம் வைத்தது போன்று உணர்ந்தேங்கிறாங்க அன்னையார் அந்த சிறு வயதுல. ஏன் அந்த நிறைவை, இறைவனை, முழு முதற் பொருளை, தன்னை விட ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவனாகி அந்த முழு முதற் பொருளாகி இறைவனை உள்ளத்தில் இருப்பதை உணர்த்தி விட்டார், தொட்டு காட்டி விட்டார் குருதேவர். அப்போ இது ஞான பிறவி. அன்னையார் பிறவி ஏற்கனவே இயற்கையிலேயே தெய்வீக பிறவி, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா ஒரு காலகட்டத்துல அதை உணர்ந்தார்னு சொல்றதா இருந்தா, இந்த உபதேசத்தை குருதேவத்தை கேட்ட பொழுது அவர் உள்ளத்தில பூரண கும்பம் வைத்தது போன்ற நிறைவை உணர்ந்தேன்னு சொல்றார். அந்த நிறைவுதான், நிறை உணர்வுதான் இறைவன். ஆசைகள் ஏதுமற்ற, துன்ப துயரங்கள் அற்ற, அமைதியும் ஆனந்தமும் வடிவெடுத்த அறிவே வடிவான நிலை. அந்த ஞான ஆனந்த நிலையை உணர்கிறார்கள் ஞானிகள், பக்தர்கள். உள்ளும் புறமும் தெய்வ சாநித்தியத்தை உணர்பவரும் அவர்களேயாம். தனக்குள்ள அந்த இறைவனை பார்க்கிறார்கள். அங்க உள்ள பார்த்து விட்டதுனால வெளியில எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் எந்த சூழலிலும் இறைவன் இருப்பதை அவர்கள் உணர்கிறார்கள். இறைவனே இத்தனையுமாக தோன்றிக் கொண்டிருக்கிறான் என்பதும் அவர்களுக்கு தெள்ளத் தெளிவாக விளங்குகிறது. இதற்கொரு அத்தாட்சி போல திருமழிசை ஆழ்வானுடைய பாடலிலே ஒரு 2 வரியை சுவாமிஜி மேற்கோள் காட்டுகிறார்கள். அன்று நான் பிறந்திலேன், பிறந்த பின் மறந்திலேன் என்று. திருமாலை நின்ற நிலையில் ஒரு ஊரிலே காட்சி தருகிறான். அமர்ந்த நிலை திருக்கோலத்திலே இன்னொரு இடத்திலே, சயனித்த திருக்கோலத்திலே இன்னொரு ஸ்தலத்திலே என்று இறைவனை நான் அந்த 3 நிலைகளில் கோயிலில் குடிகொண்டிருப்பதாக தரிசித்த பொழுது எனக்கு இன்னும் ஞானம், உண்மை அறிவு இறைவனை பற்றி ஏற்படவில்லை. பிறந்த பின் மறந்திலேன். அந்த ஞான பிறவி ஏற்பட்ட பிறகு இறைவனை பற்றிய உண்மையை எனக்கு உணர்ந்து கொள்ள என்ற பொழுது, இறையருளால் அந்த ஞானம் என் உள்ளத்தில் உதயமான பொழுது அந்த ஞானம் திரும்பவும் எனக்கு மறந்து போகவே இல்லை, உறுதியாக என் மனதில் நிலை பெற்று விட்டது. என்ன ஞானம் அது? நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே. மகாவிஷ்ணு நின்ற திருக்கோலத்திலும் அமர்ந்த அழகிய காட்சியாகவும் சயனித்திருக்கிற திருக்கோலமாகவும் இருப்பதெல்லாம் எங்கோ புறத்தில் அல்ல, என் இதயத்திலேயே என்பதை நான் உணர்ந்து விட்டேன். இதுதான் ஞானம் பெற்றதன் அடையாளம். நற்குணமும் இறைவனை பற்றிய மெய்யறிவும் தான் ஞான பிறவியின் உண்மை அடையாளங்கள். அத்தகைய ஞான பிறவி வாய்க்கப் பெற்றவன் உடலில் புறத்தில் மாற்றம் இல்லாவிட்டாலும் அகத்திலே பெருமாற்றம் ஏற்பட்டு பெரியவனாக, சான்றோனாக, ஆன்றோனாக, மகானாக, அருளாளனாக வாழ்ந்து அனைவருக்கும் அன்பை, அருளை, ஆன்மீக ஆற்றலை அளித்துக் கொண்டிருப்பான். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.